இதில் 200க்கும் மேற்பட்ட டிசைன்கள் இருக்குது. 99,500 ரூபாக போகக்கூடிய மெஷின். தையல் இயந்திரங்களும் தையல் சாராத உபகரணங்களும் நம்மள்ட்ட இருக்கு. மெஷின் இது 2,85,000 வரும். இருக்கிறதோடு நாங்கள் சாஃப்ட்வேர் ட்ரைனிங் ஒன்று கொடுப்போம். சாஃப்ட்வேர் ட்ரைனிங்கில் மெஷின்.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற 15வது வர்த்தக கண்காட்சியில் நின்று கொண்டிருக்கிறோம். பொபின் நிறுவனம் தங்களுடைய பல்வேறு வகையான வித்தியாசமான தையல் இயந்திரங்களை வந்து காட்சிப்படுத்தி கொண்டிருக்கின்றனர். தையல் சார்ந்த தொழில்களில் இருக்கின்ற நபர்கள் வந்து தங்களுடைய தொழில்களை அடுத்த நகர்வுக்கு கொண்டு செல்வதற்கான புதிய இயந்திரங்களாக வந்து இவை காணப்படுகின்றன. அது தொடர்பான விடயங்களை தான் நாங்கள் இந்த வீடியோவில் காணப்போகிறோம். தொடர்ச்சியாக வீடியோவை பாருங்கள்.
வணக்கம். நாங்கள் இந்த பொபின் குடும்பம். நமது எம்ப்ராய்டரி மெஷின் இங்கே பார்க்கலாம். எம்ப்ராய்டரி மெஷின் மட்டுமல்ல, தையல் இயந்திரங்களும் இருக்குது. உங்களுக்கு தேவையான அனைத்து வகையான தையல் இயந்திரங்களும் தையல் சாராத உபகரணங்களும் நம்மள்ட்ட இருக்குது. இது எம்ப்ராய்டரி மெஷின். இந்த எம்ப்ராய்டரி மெஷின் ஸ்பெஷல் ஆகுது எப்படின்னு சொன்னோம்னா டுவல் சீக்வன்ஸ் இருக்குது. சீக்வன்ஸ் இரண்டு இருக்குது. அதோட பீட்ஸ் அடிக்கலாம், அதோட எம்ப்ராய்டரி இருக்குது, கோடிங்ஸும் இருக்குது. இது இந்த மெஷின் இருக்கிறதோடு நாங்கள் சாஃப்ட்வேர் ட்ரைனிங் ஒன்று கொடுப்போம். மெஷினோட ப்ரைஸ் வரும் 35 லட்சம்.
இந்த மிஷினில் 5000க்கும் மேற்பட்ட டிசைன்களை வந்து நாங்கள் ப்ரோக்ராம் செய்து ஏற்றிக்கொள்ள முடியும். அப்படி ஏற்றி வச்ச ப்ரோக்ராமுக்கு ஏற்ற மாதிரி பாருங்கள் எப்படி அந்த டிசைன்களை வந்து அது செய்து கொண்டிருக்கோன்னு சொல்லி நாங்கள் சாதாரணமாக கைகளால் வந்து நிறைய டைம் எடுத்து செய்கிற வேலைகளை இந்த மிஷினில் இலகுவாக வந்து செய்து கொள்ள முடியும்.
இது சாதாரணமான சின்ன வீடு பாவனைகளுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ஏதுமான ஒரு மெஷின். இதில் எம்ப்ராய்டரி பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. இது ES6 என்ற ஒரு மாடல். 4,95,000. Jaffna எக்ஸிபிஷன் கஸ்டமர் மார்க்கு 4,90,000 நாங்கள் கொடுப்போம். இது ES5 என்ற மெஷின். இது 2,85,000 வரும். Jaffna எக்ஸிபிஷன் கஸ்டமர் மார்க்காக 2,80,000 கொடுப்போம். இது ரெண்டுக்கும் சாஃப்ட்வேர் ட்ரைனிங்கும் இருக்குது. சாதாரணமாக 3 தொடக்கம் 4 அவர் சாஃப்ட்வேர் ட்ரைனிங் ஒன்று இருக்குது. அதால் டிசைன் பண்ணலாம். டிசைன் பண்ணி உங்களுக்கு USB மூலமாக இன்சர்ட் பண்ண தான் இருக்குது. இன்சர்ட் பண்ண சொன்னோம்னா நல்ல ஒரு அவுட்புட் எடுக்கலாம். இங்கே இருக்கு அந்த மெஷின்கள் மூலம் எடுத்த அவுட்புட். இது வந்தால் இந்த மெஷின் மூலமாக எடுத்த அவுட்புட். இது மினி இண்டஸ்ட்ரியல் எம்ப்ராய்டரி மெஷின்னு சொல்கிற இண்டஸ்ட்ரியல் மெஷினில் ஒன் ஹெட் மெஷின் உண்டு. இந்த ஒன் ஹெட் மட்டும் இருக்குது. 20 ஹெட் வரை காட்டியும் எம்ப்ராய்டரிங் பண்ணக்கூடிய மெஷின் நம்மளிடம் இருக்குது. நாம் பப்ஜெக்ட் ரெண்டு பிராண்ட் செய்வோம், டேங் ரெண்டு பிராண்ட் செய்வோம், அதோட பர்டான் வந்து ஜப்பான் பிராண்ட் ஒன்றும் நாங்கள் செய்வோம்.
பர்டான்ன்றதுக்கு நாங்கள் தான் ஸ்ரீலங்காவில் ஏஜெண்டாக இருக்கோம். மிஷின் இதில் 12 நீடில்கள் இருக்குது. 12 நீடிலும் நாங்கள் 12 ப்ரோக்ராம் பண்ணலாம். ஃபஸ்ட்டுக்கு நாங்கள் டிசைன் பண்ண தானே இருக்குது. டிசைன் பண்ணி போட்டுன்னு சொன்னா 12 நீடிலுக்கும் செட் பண்ணணும்னு சொன்னோம்னா நல்ல ஒரு அவுட்புட்டை எடுக்கலாம். இது ஃபுல் ஆப்ஷன் மெஷின் சொல்ற இண்டஸ்ட்ரியல் மெஷின் உண்டு. அதாவது இதில் ஸ்பீடை கூட்டலாம், டெக் பண்ணலாம், அதோட ஆட்டோ ட்ரிம்மிங் ஆப்ஷன் இருக்குது. அந்த மாதிரி ஆப்ஷன்களை கொண்ட இண்டஸ்ட்ரியல் மெஷின். இது 1,75,000 போகிற மெஷின். jaffna எக்ஸிபிஷன் கஸ்டமர்மாருக்காக 1,68,000 கொடுக்குறோம். மேலதிக விவரங்களுக்கு நமது வலைத்தளத்தை பார்க்கலாம், பார்வையிடலாம். www.bobin.lk. மேலதிகமான விவரங்களுக்கு 077 022 88 01 என்ற விளக்கத்தை அழைக்கிற மூலமும் பார்வையிடலாம்.